சோத்திரம் இசப்பா, நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். கிருபையின் தேவனே அப்பா சோத்திரம். குடும்ப ஆசீர்வாத ஜெபத்துக்காய் சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் அப்பா. அப்பா அந்த வீடியோவை பார்த்துருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே சோத்திரம் அப்பா, சோத்திரம் அப்பா. அப்பா எங்களின் குடும்பங்களுக்காக, குடும்பங்களின் தேவைகளுக்காக, பாதுகாப்புக்காக இந்த நேரத்தில் அப்பா ஜெபிக்க வந்திருக்கிற ஆண்டவரே ஏசப்பா. அப்பா இயேசுவின் நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கீங்களேப்பா. அப்பா சோத்திரம். குடும்பத்தின் வறுமைகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். தரித்திரம் நீங்கட்டும், பொத்தல் பைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். அப்பா உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீரே தகப்பனே. அப்பா எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. அந்தந்த நாளுக்கு தேவையான ஆகாரத்தை நீர் தந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. வானத்து மன்னாவை நீர் கொடுத்தீரே, ஆகாரமாக கொடுத்தீரே. இந்த நாளுக்கு தேவையான அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க. குடும்ப தேவைகளை சந்திங்கப்பா, பாதுகாப்பை கட்டளையிடுங்கப்பா. பிள்ளைகளின் பாரங்கள், கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. கடன் வாங்குகிறவர்களாய் அல்ல, கொடுக்கிறவர்களாய் மாற நீங்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சோத்திரம், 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 சோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே சோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே சோத்திரம். உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவன் ஆனவரே சோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே சோத்திரம். அற்புதங்களின் தேவனே சோத்திரம். வல்லமையுள்ள தேவனே சோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே சோத்திரம். சமுத்திரத்தின் பெருமை ஆளுகிற தேவனே சோத்திரம். மெய்யான தேவனே சோத்திரம். ஒன்றான மெய் தேவனே சோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே சோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே சோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே சோத்திரம். பரலோகத்தின் தேவனே சோத்திரம். பரிசுத்தமான தேவனே சோத்திரம். சத்திய தேவனே சோத்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே சோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே சோத்திரம். நம்பிக்கையின் தேவனே சோத்திரம். இரக்கமுள்ள தேவனே சோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே சோத்திரம். நீதியின் தேவனே சோத்திரம். நீதியை சரிக்கட்டும் தேவனே சோத்திரம். சத்தியமுள்ள தேவனே சோத்திரம். சேனைகளின் தேவனே சோத்திரம். என் தேவனே, என் தேவனே சோத்திரம். என்னை பெற்ற தேவனே சோத்திரம். என்னை காண்கிற தேவனே சோத்திரம். தரிசனமாகிற தேவனே சோத்திரம். மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே சோத்திரம். ஆவிகளுக்கு தேவனே சோத்திரம். என்றென்றைக்கும் சோஸ்தரிக்கப்பட்ட தேவனே சோத்திரம். என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிற தேவனே சோத்திரம். என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிற தேவனே சோத்திரம். ஞானமுள்ள தேவனே சோத்திரம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே சோத்திரம். தேவர்களுக்கு தேவனே சோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே சோத்திரம். பெரிய தேவனே சோத்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே சோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே சோத்திரம். விளையச் செய்கிற தேவனே சோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே சோத்திரம். சமாதானத்தின் தேவனே சோத்திரம். பூமியின் மேல் சினங்கொள்கிற தேவனே சோத்திரம். எரிச்சலுள்ள தேவனே சோத்திரம். மன்னிக்கிற தேவனே சோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே சோத்திரம். எல்லாவற்றையும் செய்கிற தேவனே சோத்திரம். ரட்சிப்பின் தேவனே சோத்திரம். என் முகத்துக்கு ரட்சிப்பாய் இருக்கிற தேவனே சோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாய் இருக்கிற தேவனே சோத்திரம். நித்யானந்த தேவனே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். சோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று எழுதியிருக்கிறதே. இந்த நாளுக்கான ஆசீர்வாதங்கள் கடந்து வரட்டும் அப்பா. அப்பா உம்மை மகிமைப்படுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாளின் தேவைகளை இந்த நாளில் எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்ததற்காக நன்றி, நன்றி. பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி. குடும்பங்களை ஆசீர்வதிக்க போகிறதற்காக நன்றி. என்னென்ன அப்பா நெருக்கத்தில் இருக்கிறார்களோ எல்லா நெருக்கத்தையும் நீர் விசாலமாய் மாற்றுங்க ஆண்டவரே.
மீட்டெடுங்கப்பா, விடுதலையை கட்டளையிடுங்க. தேவனாகிய கர்த்தாவே, ஒரு விசை தவறு செய்திருந்தால் மன்னித்து விடுதலையை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். ஏதேனும் நோய்களில் பலவீனத்தில் இருந்தார்களான அப்பா பலவீனத்திலிருந்து ஒரு மாற்றத்தை கட்டளையிட முடியாது. அப்பா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அப்பா சோத்திர பலப்பட நீங்க கிருபை செய்யுங்க, இரக்கம் பாராட்டுங்க அப்பா. சோத்திரம் அப்பா. சுறுசுறுப்பின் ஆவியை தந்து ஆசீர்வதிங்க. கைட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதிங்க. பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். இயேசு உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், உன்னை அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். நோய் நொடியில் வாடுகின்ற உன்னை காண்கிறார். நொடி பொழுதில் சுகம் தந்து உன்னை தேற்றுவார். நோய் நொடியில் வாடுகின்ற உன்னை காண்கிறார். நொடி பொழுதில் சுகம் தந்து உன்னை தேற்றுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். கடன் தொல்லையால் கதறுகின்ற உன்னை காண்கிறார். கடன் தொல்லையால் கதறுகின்ற உன்னை காண்கின்றார். உடனிருந்து நடத்திடுவார், ஒருபோதும் கைவிடார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். எதிர்காற்றோடு போராட்டமா உன்னை காண்கிறார். உன் படகில் ஏறுகிறார், அமைதி தருகிறார். எதிர்காற்றோடு போராட்டமாம் உன்னை காண்கிறார். உன் படகில் ஏறுகிறார், அமைதி தருகிறார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஏசப்பா காண்கிற தேவன் நீர் ஆண்டவரே. ஏசப்பா எங்களை பாதுகாக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. கடன் தொல்லையால் கதறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இந்த நேரத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா கடலில் இருந்து முழு விடுதலையை கொடுக்க முடியாது, பூரண கிருபையை கொடுக்க முடியாது, பூரண கிருபையை கொடுக்க முடியாது, பூரணமாய் அப்பா பதிலளிக்க முடியாது ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த பிள்ளைகளுக்கு நீர் இறங்கும்படி நீர் பதிலளிக்க முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா அப்பா எப்படி அடிக்க வேண்டும், எப்படி அப்பா சேவ் பண்ண வேண்டும் என்று நீங்க கற்றுத்தாங்கப்பா. ஐந்தப்பம் ரெண்டு மீனை ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேருக்கு மேலாக சாப்பிட்டு மீதம் எடுக்க செய்தீரே. பன்னெண்டு கூட மீதம் எடுக்க செய்தீரே அப்பா. வருகிற வருமானத்துல மீதம் எடுக்க, சேகரிக்க அப்பா, கடன் கொடுக்க எல்லா ஆலோசனைகளையும் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. பலவீனத்தோடு கவலையோடு சோர்வோடு இருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்தி அப்பா சோத்திரம் சோத்திரம் திடப்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன் அப்பா. தீர்க்காயுசை கூட்டி தாங்க ஆண்டவரே. அப்பா தீர்க்காயுசை கூட்டி தாங்க ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு இறங்கும்படி நீர் காத்திருக்கிற தேவன் அப்பா. அப்பா உம்முடைய கிருபையில கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்னைக்கு வாசிக்க வேண்டிய புஸ்தகம் ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பத்தொன்பதாம் வசனம், பதினெட்டு பத்தொம்போது. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போதாம் வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். சியோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். நீ இனி இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். இனி நீ அழுது கொண்டிராய்ன்னு வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு. நீங்க எந்த காரியத்தை குறிச்சும் அழ தேவையில்லை. கர்த்தர் உங்களுக்கு இறங்கும்படி காத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு இறங்கும்படி காத்திருக்கிறார். உங்கள் மேல் மனதுருகும்படி அவர் எழுந்திருப்பார். நீ நித்தி நீதி செய்கிற தேவன், அவர் நீதி செய்கிற தேவன். இனி நீங்க அழாதுங்க. அவருடைய சொந்த ஜனம் நீங்க, அவரை சேர்ந்த ஜனமா இருக்கிறீங்க நீங்க. அதனால அழ வேண்டாம். கர்த்தர்கிட்டயே ஆண்டவரே இந்த பா அப்பா சோத்திரம் இந்த பாடுகளை விட்டு ஏசப்பா மனம் திரும்ப கிருபை செய்யுங்க. பாடுகளிலிருந்து வெளிவர கிருபை செய்யுங்கப்பா. திடன் கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. நீ கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்டு ஒவ்வொரு நாளும் எல்லா எல்லா காரியங்களுக்காக கர்த்தரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்கிறவர்களாய் நாம் மாற கர்த்தர் கிருபை செய்வாராக அப்பா. தகப்பனை மட்டும் எங்களை ஜெபிக்க கிருபை தந்தீரே, நன்றி அப்பா.
அப்பா எந்தெந்த பிள்ளைகள்லாம் பாரத்தோடு கவலையோடு இருக்கிறார்களோ எல்லா பாரத்தையும் நீக்கி அப்பா சோத்திரம் மனதில் பூரண சமாதானமும் சந்தோஷமும் அப்பா கடந்து வரும்படியாய் செய்யுங்க. அழுது கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நேரத்தில் கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளின் ஏசப்பா விண்ணப்பத்தை கேட்டு நீர் பதிலளிக்க போகிறதற்காக மேலான கிருபைக்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நேரத்தில் வைக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களும் ஆமென்று ஆமேன் என்று கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. யாரெல்லாம் இன்னும் திருமணமாகலையே படுக்கை முழுவதும் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை இந்த நேரத்தில் உம்முடைய கரத்துல வைக்கிறேன் அப்பா. அப்பா ஏற்ற வேளையில நீ திருமண அப்பா தடைகளை நீக்கி அப்பா திருமணத்தை அப்பா க கட்டளையிட முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா சோத்திரம் என்ன திருமணம் ஆகலையே அப்பா என்று பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் நாளில ஜெபித்து அப்பா சோத்திரம் சோத்திரம் அப்பா உம்முடைய பாதத்துல கெஞ்சி நிற்கிற ஆண்டவரே. நீ விடுதலையை கொடுக்க முடியாது, நல்ல திருமண பாக்கியத்தை கட்டளையிட முடியாது அப்பா ஜெபிக்கிறோம் அப்பா. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. அப்பா கல்யாணம் திருமணம் ஆகி இத்தனை ஆண்டுகள் ஆகியும் எனக்கு குழந்தை இல்லையே, குடும்பத்துல ஏசப்பா தவறாய் பேசுகிறார்களே ஏசப்பா கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில சமாதானம் கடந்து வரட்டும். கற்பத்தின் அடைப்பை திறந்திருளுங்கப்பா. அன்னாளின் கற்பத்தை திறந்த தேவன் இந்த பிள்ளைகள் கண்ணீரோடு கேட்கிற பிள்ளைகளின் கற்பத்தை திறந்து ஆசீர்வதிக்கும்படியாய் தேவன் நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே கடனோடு பாரத்தோடு அப்பா சோத்திரம் யாரேனும் தற்கொலை முடிவுல இருந்தாங்கன்னா அப்பா சோத்திரம் அப்பா அவர்களை ஆற்ற முடியாய் தேற்ற முடியாய் விடுதலையை கொடுக்க முடியாய் இந்த வேளையில ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் அவர்கள் கடன்களை பொறுப்பெடுத்து வழி நடத்த போகிற கிருபைக்காக நன்றி அப்பா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற வசனத்தின்படி எல்லா பாரத்தையும் உம்முடைய பாதத்துல வைக்கிறோம் அப்பா. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். சுகம் கடந்து வரட்டும், விடுதலை கடந்து வரட்டும், கடன் பாரத்திலிருந்து விடுதலை கடந்து வரட்டும். தேவ ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. இயேசுவின் நாமத்திலே எங்களுக்காய் சிந்தப்பட்ட ரத்தம் அப்பா சோத்திரம் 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 அப்பா. எங்களை முற்றும் கழுவி சுத்திகரிப்பதாக ஆண்டவரே. எங்களுக்காக அப்பா நீர் அப்பா மரித்து உயிர் தெழுந்தீரே, மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தீரே. அந்த உயிர் தெழுதலின் வல்லமை கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்துல வல்லமையில கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தர் இந்த வீடியோவை பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக அப்பா. சந்ததியை வர்த்திக்க பண்ணுவீராக, பெருகவே பெருக பண்ணுவீராக, ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க பண்ணு ஆசீர்வதிக்கப்படுவீராக. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus.